الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم حين سئل أي الناس أفضل، قال: مخموم القلب وصدوق اللسان. قالوا: صدوق اللسان نعرفه، فما مخموم القلب يا رسول الله؟ قال: هو النقي التقي، لا إثم عليه ولا بغي ولا غل ولا حسد، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவில் வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இரண்டு பெரும் பாக்கியங்கள், ஒன்று ஜுமாவினுடைய சிறப்பு, இன்னொன்று ஷாபானுடைய பதினைந்தாவது நாள். இந்த இரண்டு பெரும் பாக்கியங்களிலே அல்லாஹ் வாக்குறுதி அளித்த அத்தனை சிறப்புகளையும் பெற்ற அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இங்கே வருகை தருகிற வருகை தந்த நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் அருளும் என்றென்றும் அல்லாஹ் நீண்டு நிலவ செய்வானாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு வாரங்களிலே ரமதான் வரவிருக்கிறது. ரமதானுடைய காலங்கள் அது அமல்களுடைய பருவ காலம். ஷாபானுடைய மாதங்களிலிருந்தே சஹாபாக்கள் அமல்கள் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அமல்களுடைய சீசன் என்பதாக சொல்வார்கள். சீசன் வியாபாரங்கள் நமக்கு அதிகமாக தெரிந்தவை. ஒரு சீசனிலே எப்படியெல்லாம் வியாபாரம் செய்கிறோம், இரவு பகலாக நம்முடைய தூக்கங்களை துளைத்து நம்முடைய தேவைகளை முற்படுத்தி பிற்படுத்தி இப்படி பல சிரமங்களுக்கு மத்தியிலே அந்த சீசனிலே எவ்வளவு பொருட்களை ஈட்ட முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்கிறோம். நாம் நம்முடைய வியாபாரத்தை பார்க்கிறோம். அதே போலதான் ரமதானுடைய காலம் அது அமல்களுக்கான பருவ காலம். எப்படி வியாபாரத்திலே நம்முடைய தேவைகளை முன்பின் செய்கிறோமோ அதே போல ரமதான் வருகிற போது அமல்களை செய்வதற்கு நம்முடைய தேவைகளை முன்பின் செய்வது, கடைகளுடைய நேரங்களை கொஞ்சம் மாற்றி அமைப்பது, நம்முடைய வியாபாரங்களை கொஞ்சம் மாற்றி அமைப்பது, எப்போதும் போலும் இல்லாமல் எல்லா நேரங்களிலும் கடைகளிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய நாம் ரமதானுடைய காலங்களிலே கொஞ்சம் பள்ளிவாசலிலும் வந்து உட்கார்வது, எப்போதும் போல நாம் நம்முடைய தேவைகளை செய்யக்கூடிய நாம் ரமதானுடைய காலங்களிலே கொஞ்சம் குர்ஆனை எடுத்து ஓதுவது, ரமதானுடைய காலங்களிலே கொஞ்சம் சலவாத்துகளை ஓதுவது, இபாதத்துகள் செய்வது. குறிப்பாக ரமதானுடைய காலங்கள் அது இபாதத்துக்கான மாதம், அமல்களுக்கான பருவ காலம். அருமையானவர்களே, உலகத்திலே எத்தனையோ அமல்கள் செய்கிறோம். இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா என்கிற கவனம் நமக்கு வேண்டும். அமல்கள் செய்வது பெரிதல்ல, அமல்கள் செய்தாலும் இந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா? அமல்கள் அல்லாஹ்விடத்திலே நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அமல்கள் அல்லாஹ்விடத்துல நான் செஞ்சுட்டேங்க, நான் தொழுதுட்டேங்க, நான் ஹஜ்ஜு செஞ்சுட்டேன், நோன்பு வச்சுட்டேன், இந்த நோன்பு ஹஜ்ஜு ஜகாத்து இதெல்லாம் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா? ஒரு சஹாபி வரார், ஒரு மனிதர் வருகிறார், வந்து தொழுகிறார். அவர் தொழுத பிறகு அல்லாஹ் அவருடைய தொழுகையே என்ன செய்கிறான்? பழைய துணியை சுருட்டி அடிப்பது போல அவருடைய தொழுகை அவருடைய மூஞ்சில வீசப்படுகிறது. ஏன், என்ன காரணம்? அவருடைய தொழுகையில ருக்கு சரியா இல்லை, அவருடைய தொழுகையில சஜிதா சரியா இல்லை. தொழுகையிலே எப்படி தொழுகணுமோ பெருமானார் எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களோ அப்படி தொழுகலே அவருடைய தொழுகை முகத்திலே வீசப்படுகிறது. அருமையானவர்களே, நேரத்தை ஒதுக்கி அமல் செய்கிறார், ஆனால் அமல் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அப்ப அமல் செய்கிற போது அமல் செய்கிற போது நமக்கு ஒரு பயம் இருக்கணும், என்னுடைய அமல் இது அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா, அல்லாஹ் இந்த அமலை ஏற்றுக்கொள்கிறானா இல்லையா என்கிற பயம் இருக்கணும்.
திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் வருகிறது, ஒரு ஆயத்து, ரொம்ப அற்புதமான அது ஆயத்து. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சொன்னான் அல்லாஹ் தஆலா, ஒரு மனிதன், முஸ்லிம்கள் அமல் செய்கிறார்கள், அமல் சில காரியங்களை செய்கிறார்கள், அவருடைய விஷயங்களை செய்து முடிக்கிறார்கள், ஆனால் உள்ளத்திலே பயத்தோடு செய்கிறார்கள், உள்ளத்திலே பயத்தோடு, உள்ளத்திலே நடுக்கத்தோடு அந்த காரியங்களை செய்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க பெருமானிடத்திலே, யா ரசூலுல்லாஹ், இந்த ஆயத்து யாரை குறித்து சொல்லப்பட்டது? பாவிகளை குறித்து சொல்லப்பட்டதா அல்லது பாவம் செய்யக்கூடிய அடியார்களை குறித்து சொல்லப்பட்டதா? யாரை குறித்து இந்த ஆயத்துகள் சொல்லப்பட்டதுன்னு கேட்டாங்க. ஒரு விபச்சாரனை குறித்து இந்த ஆயத்து சொல்லப்பட்டதா? விபச்சாரம் செய்கிறான், ஆனா உள்ளத்திலே பயம் இருக்கிறது, யாரோ பார்த்து விடுவார்கள் என்று. ஒரு திருடனை குறித்து இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டதா? திருடுகிறான், உள்ளத்திலே பயம் இருக்கிறது, யாரோ பார்த்துட்டா என்னுடைய நிலைமை மோசமா போயிடும். ஆக ஒரு மனிதன் பாவத்தை குறித்து இந்த ஆயத்து சொல்லப்பட்டதா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானிடத்துல கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆயிஷாவே, இல்ல, பாவத்தை குறித்து இந்த ஆயத்து சொல்லப்படல. இந்த ஆயத்து யாரை குறித்து சொல்லப்படுதுன்னு சொன்னா, சிலர்கள் அமல் செய்வாங்க, அமல் செஞ்சும் பயப்படுவாங்க, நல்ல காரியங்கள் செய்வாங்க, நல்ல காரியங்கள் செஞ்சும் பயப்படுவாங்க. அருமையானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீண்டும் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அமல் செஞ்சா எதுக்குங்க பயப்படணும்? நமக்கு கேள்வி வருதா இல்லையா? அமல் செஞ்சா எதுக்கு பயப்படணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுவார்கள், என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு தெரியல என்கிற பயம் இருக்கும். ஹஜ் செய்வாங்க, எங்களுடைய ஹஜ் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு தெரியல என்கிற பயம் இருக்கும். அருமையானவர்களே, ரமலான்ல நோன்பு வைப்பாங்க, நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்கிற பயம் உள்ளத்துல இருக்கும். ஜகாத்து கொடுப்பாங்க, ஜகாத் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்கிற பயம் உள்ளத்துல இருக்கும்னு சொன்னாங்க. அப்ப அமல் செய்வார்கள், அமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லையா என்கிற பயம் அவர்களுக்கு இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இப்னு உமர் அவர்கள், உமர் அவருடைய மகன் ஒரு முறை ஹரமிலே சஃபா சஃபா மருவாவிலே ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த காட்சிகளை பார்க்கிறார்கள். நிறைய கூட்டம், நிறைய மக்கள் சஃபாவிலே தொங்கோட்டம் ஓடுகிறார்கள். இன்றைக்கு மக்காவிற்கு செல்லக்கூடிய ஏகப்பட்ட மக்கள், லட்சோப லட்ச மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டியும் உம்ராவுக்காக வேண்டியும் செல்லுகிறார்கள். இவ்வளவு உமர் அவங்க பார்க்கிறாங்க, இவ்வளவு மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி வந்திருக்கிறார்களேன்னு சொல்லி உமர் அவர்கள் சொன்னார்கள். இப்னு உமர் அவருடைய தந்தை உமர் அவர்கள் சொன்னார்கள், மகனே, இத்தனை பேர் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் என்று நீ யோசிக்கிறாய், ஆனால் உண்மையிலுமே யாருடைய ஹஜ் கடமையாக ஹஜ்ஜு அது கபூல் ஆகிறதோ அவர்கள் தான் உண்மையான ஹாஜிகள் சொன்னார். மீதம் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் சுற்றி பார்க்க வந்தவர்கள் என்பதாக உமர் அவர்கள் சொல்லி காட்டினார். யாருடைய ஹஜ்ஜு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அவர்கள் தான் ஹாஜிகள், அவர்கள் தான் ஹாஜிகளுக்கு தகுதியானவர்கள், அவர்களுடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டது. மீதம் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் சுற்றி பார்க்க வந்தவர்கள் என்பதாக உமர் அவர்கள் சொல்லி காட்டினார்.
அருமையானவர்களே, அப்ப அமல் செய்கிறோம், அந்த அமல் அல்லாஹ்விடத்துல ஒப்புக்கொள்ளப்படுதா இல்லையா? அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா? ஹஜ் செய்கிறோம், என்னுடைய ஹஜ் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா? அவ்வளவு பொருள் செலவு செய்து தன்னுடைய குடும்பத்தை விட்டு வியாபாரத்தை விட்டு ஒரு மாத காலம் அங்கே போய் தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்வை மாத்திரம் முன்வைத்து எல்லா இபாதத்துகளும் செய்கிறோம். இவருடைய இபாதத், இவருடைய ஹஜ் அது யாருக்காக இருந்தது? அல்லாஹ்வுக்காக வேண்டி இருந்ததா அல்லது வெறுமனே ஹாஜி என்று போட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற பெயருக்காக வேண்டி இருந்ததா? அருமையானவர்களே, ஆக அமலை குறித்து கவலைப்படுவது இது நல்லோர்களுடைய தன்மை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினான். இப்ப எதிர் வரக்கூடிய காலம் அது ரமதானுடைய காலம், அமல்களுடைய பருவம். ஏதோ ஒரு நல்ல காரியங்களை செய்து விடுவோம், நல்ல அமல்களை செய்து விடுவோம். ஆனால் இந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்கிற சிந்தனை நமக்கு இருக்கணும், என்கிற கவலை நமக்கு இருக்கணும். சரிங்க, அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட என்ன செய்யணும்? அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நாம் என்ன செய்யணும்? எத்தனையோ நல்ல காரியங்கள், குர்ஆன் ஓதுறோம், நல்ல தியான தர்மங்கள் செய்யறோம், அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு என்ன செய்யணும்? உலமாக்கள் சொன்னாங்க, முதலாவது ஒரு அமலை முடித்து விட்டு அந்த அமலினுடைய கபூலியத்திற்காக வேண்டி துவா செய்யணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டி முடித்து விட்டு தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமோடு காபத்துல்லாவை கட்டுறாங்க. கட்டி முடித்த பிறகு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யறாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் நாங்க செஞ்ச இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யறாங்க. அருமையானவர்களே, இபாதத்தை செய்து முடித்த பிறகு துவா இருக்கணும், அந்த துவாவே அல்லாஹ் ஒப்புக்கொள்வான்னு சொன்னாங்க. ஹஜ் செஞ்சுட்டாரு, ஹஜ் முடித்த பிறகு அவரிடத்துல துவா இருக்கணும், ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களுடைய ஹஜ்ஜை கபூல் செய்வாயாக. நோன்பு வைக்கிறார், நோன்பை முடித்த பிறகு துவா செய்யணும், ரப்பனா தகப்பல் மின்னா, எங்களுடைய நோன்பை கபூல் செய்வாயாக. தான தர்மங்கள் செய்கிறார், யா அல்லாஹ் ஏதோ என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். கொடுத்த பிறகு அவர் துவா செய்கிறார், ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் என்னால முடிஞ்சதை நான் செஞ்சிருக்கேன், என்று இதை ஏற்றுக்கொள்வாயாக. அருமையானவர்களே, உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க, ஒரு இபாதத்திற்கு பிறகு துவா இருக்கணும், துவா இருந்துச்சுன்னு சொன்னா அது அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னாங்க. அமல்களை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உலமாக்கள் வழி சொல்லி தராங்க, எப்படியெல்லாம் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப இபாதத்து செஞ்ச பிறகு துவா இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஜிதா செய்யறாங்க. சஜிதா செய்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி துவா செய்யறாங்க, அல்லாஹ் மக்தூப் லீ பிஹா அஜ்ரன். சஜிதா செஞ்சுட்டு பெருமானார் இப்படி துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் இந்த சஜிதாவின் மூலமாக எனக்கு ஒரு நன்மை எழுதுவாயாக. வதஅ பிஹா விஸ்ரன், யா அல்லாஹ் இந்த சஜிதாவின் மூலமாக எனக்கு ஒரு பாவத்தை மன்னிப்பாயாக. மேலும் சொன்னாங்க, வஜஅல் பிஹா இன்தக ஸுஹ்ரா, நாளை மறுமையிலே இந்த சஜ்தா எனக்கு ஒரு சேமிப்பாக ஆக்குவாயாக.
தகப்பல்ஹா மின்னி, இந்த சஜிதாவை என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்றாங்க. ஒரு சஜிதா செஞ்சுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிய துஆ இது. இன்னைக்கு தொழுதுட்டு கூட நாம துஆ கேட்கறது இல்லையே. அருமையானவர்களே, இபாதத்திற்கு பிறகு துஆ, அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு சொன்னாங்க. இபாதத்திற்கு பிறகு நாம செய்யக்கூடிய துஆ இருக்குது, நாம அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய தேவைகள் இருக்கிறது, அந்த தேவைகளை அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான் என்பதாக சொன்னாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஜிதாவிலே இந்த துஆவை கேட்டிருக்காங்க. யா அல்லாஹ் என் சஜிதாவை ஏற்றுக்கொள், யா அல்லாஹ் இந்த சஜிதாவினுடைய சேமிப்பாக ஆக்கு என்பதாக கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, நாம தொழுகை முடித்த பிறகு துஆ கேட்கணும். அந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் அமல்களை ஏற்றுக்கொள்றான்னு சொன்னாங்க. அந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் தொழுகை ஏற்றுக்கொள்றான். ஒருத்தர் தஹஜ்ஜத் தொழுகிறார், யா அல்லாஹ் நான் தஹஜ்ஜத் தொழுதுட்டேன், இந்த தஹஜ்ஜத்தை ஏற்றுக்கொள் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார். ஒருத்தர் ஹஜ் செய்கிறார், யா அல்லாஹ் நான் ஹஜ் செஞ்சுட்டேன், இந்த ஹஜ்ஜை ஏற்றுக்கொள் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார். இப்ப அமல்களை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உலமாக்கள் முதல் வழியாக சொன்னாங்க, ஒரு இபாதத்தை செய்றீங்கன்னு சொன்னா அதை செஞ்சுட்டு உடனே அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டுருங்க, செஞ்சுட்டு உடனே அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டுருங்க. குர்ஆன் ஓதுறார், குர்ஆன் ஓதி முடித்த பிறகு அல்லாஹ்விடத்துல துஆ செய்றார், யா அல்லாஹ் நான் குர்ஆன் ஓதி இருக்கிறேன், இந்த குர்ஆனை நீ ஏற்றுக்கொள், இதற்கான சவாபை எனக்கு மறுமையில கொடுத்தது. உடனே துஆ, அமல்களுக்கு பிறகு உடனே துஆ கேட்டுருங்க, தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள் என்பதால். இப்ப இது முதல் வழின்னு சொன்னாங்க. இரண்டாவது வழி சொல்லி காட்டினாங்க உலமாக்கள், ஒரு மனிதன் விசாலமான எண்ணத்தோடு இபாதத்து செய்யணும். எந்த அமலை செஞ்சாலும் விசாலமான எண்ணத்தோடு, தானம் தர்மம் செய்கிறான் விசாலமான எண்ணத்தோடு. விசாலமான எண்ணம்னா என்ன? உலமாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தான் எதை விரும்புகிறானோ அதை தன்னுடைய சகோதரனுக்கும் தான தர்மம் செய்யறது. தான் எதை விரும்புறானோ சகோதரனுக்கு தானம் தர்மம் செய்யறது. தான் விரும்புறது ஒண்ணு, ஆனா சகோதரனுக்கு கெட்டு போனதை கொடுக்கிறது, இட்டு போனதை கொடுக்கிறது, இதற்கு பேர் உண்மையான தர்மம் இல்லை. உண்மையான தர்மம்னா எது? தான் விரும்பக்கூடியது தன்னுடைய சகோதரனுக்கு தர்மம் செய்யறதுன்னு சொன்னான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஆயத் இறக்குறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதை தர்மம் செய்யாத வரைக்கும் உண்மையான தர்மம் செஞ்ச ஆளாக நீங்க ஆக மாட்டீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். எதை நீங்க விரும்புறீங்க, உங்களுடைய குடும்பத்துக்கு என்ன விரும்புவீங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன விரும்புவீங்க, அதை அடுத்தவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்காதவரே நீங்க தர்மம் செஞ்ச ஆளாக ஆக மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, அப்போ தர்மம் செய்கிற போது விசாலமான எண்ணத்தோடு நாம எதை பிரியப்படுவோமோ அதை மக்களுக்கு கொடுப்பது, இதுதான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டாவது வழியாக சொல்லி காட்டினான். அப்ப எந்த அமலை செஞ்சாலும் விசாலமான எண்ணத்தோடு, எந்த நல்ல காரியங்களை செய்தாலும் விசாலமான எண்ணங்களோடு நாம் செய்யணும். இரண்டாவது வழி சொன்னாங்க. மூன்றாவது வழி சொல்லி காட்டினாங்க, எந்த அமலை செய்தாலும் இஹ்லாஸாக செய்யணும். இஹ்லாஸாக அல்லாஹ்விற்கு மாத்திரமே அமல் செய்ய வேண்டும். யாருக்காக வேண்டியும் முகஸ்துதிக்காக அமல் இருக்கக்கூடாது. முகஸ்துதிக்காக இரண்டு ரக்கா தொழுகிறேன்னு சொன்னா இதை அடுத்தவர்கள் என்ன பார்த்து என்ன தொழுகையாளின்னு சொல்லிடணும் என்பதற்காக வேண்டிய தொழுகை இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் மறுமையிலே அந்த தொழுகையே நீங்க யாருக்காக வேண்டி தொழுறீங்களோ அவங்க கிட்டே போய் நன்மையை வாங்கிக்கணும்னு சொல்லிடுவான். இது ஒரு சிறிய இணை வைப்பு என்பதாக உலமாக்கல் கிதாப் எழுதுறாங்க.
அடுத்தவர்கள் பார்ப்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய அமல் இருக்கிறதே, இது சிறிய இணை வைப்பு என்பதாக எழுதுறாங்க. அருமையானவர்களே, ஆக முகஸ்துதிக்கு இல்லாம எந்த அமலை செஞ்சாலும் நீங்க இஹ்லாசுக்காக வேண்டி செய்யுங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யுங்க. உள்ளத்துல தூய்மையான இருக்கு என்ன இருக்கணும், நான் எந்த காரியம் நல்ல காரியம் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் இது அல்லாஹுக்கு மாத்திரம்தான். யாருக்காக வேண்டியும் நான் செய்யல, என்னுடைய பேருக்காக வேண்டியோ, என்ன மக்கள் கொடையாளின்னு சொல்லிடணும், என்ன மக்கள் ஹாஜின்னு சொல்லிடணும், என்ன மக்கள் இவர் சிறந்த இபாதத்தாளி என்கிற விஷயத்தை சொல்லிடணும் என்பதற்காக வேண்டி நான் அமல் செய்யல. நான் செய்யக்கூடிய அமல் இது அல்லாஹுக்காக வேண்டி என்ப என்கிற விஷயத்திற்காக வேண்டி செய்யணும். அருமையானவர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா மூன்று பேரு மூன்று பேரு முகம் குப்புற நரகத்துல வீசுறான். இந்த மூன்று பேர் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் அல்ல, அவர்கள் மிகப்பெரிய வணக்கசாலிகள். மூன்று பேரு முக முகம் குப்புற நரகத்துல வீசுறான். இவங்க பாவம் செஞ்ச ஆள் இல்ல, பெரிய இபாதத்தாளிகள். யார் அந்த மூணு பேர் சொன்னாங்க? முதலாவது ஷஹீத். ஷஹீதினுடைய அந்தஸ்து சாதாரண அந்தஸ்தா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஷஹீதினுடைய நன்மை என்ன? அவருடைய ரத்தம் கீழே சிந்துவதற்கு முன்னாலே முன்பின் பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுது. ஷஹீதுடைய அந்தஸ்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்துகள் நாளை மறுமையிலே சுஹதாக்களோடு இருப்பார்கள். இந்த ஷஹீத் என்ன செய்யறார்? பேருக்காக அல்லாஹிற்காக மட்டும் இல்லாம அவர் என்ன செய்யறார்? அடுத்தவர்கள் என்னை வீரன் என்று சொல்வதற்காக வேண்டி ஒருத்தர் போர் செஞ்சுட்டாருன்னு சொன்னா நாளை மறுமையிலே முதல் ஆளாக இந்த ஷஹீத் மூங்குப்புற நரகத்தில் வீசப்படுகிறார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம். இபாதத்திலே இபாதத்தை செஞ்சிடறோம், ஆனா அதுல முகஸ்துதி வந்துருச்சு, இஹ்லாஸ் இல்ல அப்படின்னு சொன்னா அந்த இபாதத் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. உப்பு சப்பு இல்லாத மாதிரி வாழ்க்கையிலே உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு இருக்கிறது, அது குப்பைக்கு தான் போகும். அது மாதிரி இஹ்லாஸ் இல்லாத அமல் அது வேஸ்ட் என்பதாக சொன்னார். இஹ்லாஸ் இல்லாத அமல் அது ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இரண்டாவது அல்லாஹ் யாரை வீசுவான்னு சொன்னா நரகத்திலே ஒரு ஆலிம வீசுவான். அல்லாஹ் தஆலா கேட்பான், அந்த ஆலிம் வருவார், நாளை மறுமையில கூப்பிட்டு கேட்பான், எதற்காக வேண்டி நீ படித்தாய், எதற்காக வேண்டி உலகத்துல குர்ஆன் ஓதுனே? அந்த ஆலிம் சொல்வார், யா அல்லாஹ் நான் உனக்காக வேண்டி ஓதுனே. அந்த அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், இல்ல நீ எனக்காக வேண்டி குர்ஆன் ஓதலே, நீ இல்ல எனக்காக வேண்டி நீ இபாதத்து செய்யலே, மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யலே, நீ மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி பிரச்சாரம் செஞ்சே, உன்னை மிகப்பெரிய காரியம் என்பதற்காக சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ குர்ஆன் ஓதுனே என்பதாக அல்லாஹ் அந்த அடியார்ட்ட சொல்வான். எனவே இந்த நாளிலே உனக்கு எந்த நன்மையும் கிடையாதுப்பா, தூக்கி நரகத்துல வீசப்படும். அருமையானவர்களே, ஒரு ஆலிமை தூக்கி அல்லாஹ் நரகத்துல வீசுறான். எதுக்கு வீசுறான்? இபாதத்துல இஹ்லாஸ் இல்லை, அல்லாஹ் நரகத்துல தூக்கி வீசுறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். மூன்றாவது அல்லாஹ் யாரை வீசுறான்னு சொன்னா ஒரு செல்வந்தர் அல்லாஹ் வீசுறான். நரகத்திலே மூங்குப்புற தூக்கி வீசுறான். ஒரு செல்வந்தர் அல்லாஹ்விடத்தில் அழைத்து வரப்படுவார். அந்த செல்வந்தர்ட்ட அல்லாஹ் கேட்பான், நீ எதுக்காக வேண்டிப்பா செலவழிச்ச, நிறைய பெரிய நல்ல காரியங்கள்லாம் செஞ்சு, ஏழை எளிய மக்களுக்கு நிக்காஹ் முடிச்சு வச்சு, பள்ளிவாசல்களுக்கு உதவி செஞ்சு, நிறைய நல்ல காரியங்கள் தான தர்மங்கள் செஞ்சு, இந்த தான தர்மங்களே நீ எதுக்காக வேண்டி யாருக்காக வேண்டி செஞ்சு என்பதாக அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கேட்பான்.
அல்லாஹ்விடத்தை அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ் நான் உனக்காக செஞ்சேன், உனக்காக செஞ்சேன், உன்னுடைய பொருத்தற்காக வேண்டி மாத்திரம் செஞ்சேன், நான் யாருடைய பொருத்தற்காக வேண்டியும் செய்யலையா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்ற. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், இல்ல உலகத்திலே இந்த ஆட்கள் எல்லாம் உன்னை புகழ வேண்டும், நீ செல்வந்தன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ தர்மம் செஞ்சு என்பதாக சொல்லி காட்டுவான். நீ செல்வந்தன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தர்மம் செஞ்சு அல்லாஹ் அந்த செல்வந்தனை மோங்குப்புற நரகத்துல வீசுவான் என்பதாக சொன்னான். அது அருமையானவர்களே, ஒரே ஒரு விஷயம் தான், இஹ்லாஸ் இல்லாத அமல் அது வீணானது. எந்த அமல்ல முகஸ்துதி இருக்குமோ அது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதை போல. உலகத்துல சில பேர் நல்ல காரியங்கள் தொழுதிருப்பார், ஓதிருப்பார், அல்லாஹ் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்கிற எண்ணத்தோடு வருவார். ஆனா அல்லாஹ் சொல்லிடுவான், அந்த ஆட்களை எல்லாம் அழைத்து நீங்க யாருக்காக வேண்டி எல்லாம் அமல் செஞ்சீங்க, நீ யாருக்காக வேண்டி தொழுதையோ, யாருக்காக வேண்டி குர்ஆன் ஓதுனியோ, இல்ல யாருக்காக வேண்டி தஹஜ்ஜத் தொழுதையோ, எல்லா ஆட்கள்கிட்டையும் போய் அந்த நன்மையை வாங்கிக்கன்னு சொல்லுவான். இது சொன்னோமா இல்லையா? ஒரு நன்மை அந்த நாட்கள்ல யாரும் கொடுக்க மாட்டாங்க. நன்மையினுடைய மதிப்பே மறுமையில தான் விளங்குவோம். நன்மையினுடைய மதிப்பே இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் எப்போ ரூஹ கைப்பற்றாங்களோ அப்பதான் நமக்கு அந்த மதிப்பு தெரியும். அருமையானவர்களே, ஆக சொல்லி காட்டினாங்க, இஹ்லாஸோடு நம்முடைய அமல்கள் இருக்கணும் என்பதாக சொன்னாங்க. இஹ்லாஸோடு இன்னைக்கு இஹ்லாஸ் அறவே இல்லாம போச்சு. ஒரு நோன்பு வச்சாலும் நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்லி பத்து பேர்கிட்ட சொல்லிடுறேன். ஒரு தான தர்மங்கள் செஞ்சாலும் நான் இத்தனை பேருக்கு உதவி செஞ்சேன்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிடுறாரு. அருமையானவர்களே, முன்னோர்கள் நல்ல காரியத்தை மறைச்சாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நஃபிலான நோன்பு வச்சிருப்பாங்க. நஃபிலான நோன்பு வச்சா உதடு காஞ்சு போயிரும். ஆனா உதடு காஞ்சது தெரியாததற்காக வேண்டி எண்ணெய் எடுத்து தேய்ச்சுக்குவாங்க. ஏன் உதடு காஞ்சு போயிருந்து யாராவது பார்த்து நோன்பு வச்சிருக்கீங்களான்னு கேட்டா நாம பொய் சொல்ல முடியாது, ஆமா என்று சொல்ல வேண்டிய நிலைமை வந்துரும். அதனால இப்படி செய்வாங்க. அருமையானவர்களே, முன்னோர்கள் அமல்களை மறைச்சாங்க. இன்னைக்கு நாம அமலை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நான் இவ்வளவு தக்கா தொழுதுட்டேங்க, நான் தஹஜ்ஜத் தொழுகிறேங்க, நான் தஹஜ்ஜத்தை என் வாழ்க்கையில விடவே மாட்டேங்க, நான் டெய்லியும் இத்தனை நூறு ரூபா சதக்கா செஞ்சிருவேங்க, தினமும் நூறு ரூபா சதக்கா செஞ்சிருவேங்க. நூறு பேர்த்த சொல்லிடுவார். நூறு ரூபா இருக்குது, அது ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். நான் நூறு ரூபா சதக்கா செய்யறேன்னு சொல்லி நூறு பேர்கிட்ட சொல்லிடுவார். நான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நூறு பேர்கிட்ட சொல்லிடுவார். அருமையானவர்களே, இஹ்லாஸாக அமல் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அமல் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னாங்க. உமர் அவர்கள் இதுதான் சொல்லி காட்டினாங்க, உலகத்திலே நான் இரண்டு ரக்காத் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படுவது அது எனக்கு எவ்வளவு பிரியமானதுன்னு சொன்னா இந்த முழு உலகம் எனக்கு கிடைப்பதை விடவும் பிரியமானது. அல்லாஹ்விடத்துல இரண்டு ரக்காத் ஏற்றுக்கொள்ளப்படுவது முழு உலகமும் எனக்கு கிடைப்பதை விடவும் எனக்கு பிரியமானதுன்னு சொன்னாங்க. ஏன் அல்லாஹ்விடத்துல எல்லா அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது என்கிற எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அப்ப மூணாவது நான்காவது விஷயம் சொல்லி காட்டினாங்க, நீங்க இஹ்லாஸோடு அமல் செய்யுங்க என்பதாக சொன்னாங்க. நான்காவது விஷயம் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழியில நமக்கு இபாதத்தை கற்றுத் தந்திருக்கிறார்களோ அந்த வழியில நீங்க இபாதத்தை செய்யுங்க. தொழுகிறார், தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கற்றுத் தந்தாங்க? ஒரு சஹாபி வந்து தொழுதார், வந்து தொழுதுட்டு பெருமானார் இடத்துல சலாம் சொன்னாங்க. யார சொல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக பெருமானார் பதில் சொல்லல. இர்ஜிய ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, போய் தொழுங்க, நீங்கள் தொழுகலன்னு சொன்னாங்க. மறுபடியும் போறார், தொழுகிறார், மறுபடியும் சலாம் சொல்றார். அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்லல. இர்ஜிய ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, மறுபடியும் போய் தொழுகிறார். மூணாவது தடவை வரார். இர்ஜிய ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்க தொழுகல, ஒழுங்கா தொழுவுங்க. அந்த சஹாபி கேட்டார், யார சொல்லா எனக்கு தெரிந்தது இவ்வளவுதான், எனக்கு தெரியல யார சொல்லா சொல்லித்தாங்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கிற வரைக்கும் அத்தனை அர்க்கான்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அப்ப தொழுகை என்பது பெருமானார் சொல்லி கொடுத்த வழிமுறையில இருந்தா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்ப அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நான்காவது வழி என்ன? பெருமானார் சொல்லி கொடுத்த வழியில இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்காத முறையில இருந்தா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. தொழுகையில எல்லா அர்க்கான்களும் வாஜிபுகளும் பூர்த்தி ஆகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சஹாபி வந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் ருக்கு செய்ய போறாங்க. இன்னைக்கு நாம இமாம் ருக்கு செய்ய போறாங்கன்னு அங்கிருந்து ஒடியாருவார். ஒடியாந்து உடனே அப்படியே ருக்குல கலந்துக்குவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி வரார். பெருமானார் ருக்கு செய்ய போறாங்க, ருக்கு செஞ்சுட்டாங்க, எங்க ருக்குல இருந்து எழுந்துருவாங்கன்னு சொல்லி அந்த சஹாபி வாசல்லையே தக்பீர் கட்டி ருக்கு செஞ்சுட்டார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தொழுகைக்கு பின்னால நடக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நபிக்கு தெரியும். இது அல்லாஹ் நபிக்கு கற்றுக் கொடுத்த மோஜிசா, பெருமானாருக்கு தந்த அற்புதம் இது. தொழுது முடிச்சிட்டு அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க? அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லா நீங்க ருக்குல இருந்து எழுந்துட்டீங்கன்னா ஒரு ரக்காத்து எனக்கு போயிரும் யார சொல்லா, அதனால நான் இப்படி செஞ்சுட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்க, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க ஒரு ரக்காத்தை விட்டுருங்க, தொழுவுங்க, கூட சேர்ந்து தொழுவுங்க, பின்னால் அந்த ரக்காத்தை பூர்த்தி செய்யுங்க என்பதாக சொன்னாங்க. அப்போ ருக்குல வந்து சேருகிற போது இன்னைக்கு பல பேருடைய நிலைமை ரெண்டு அர்க்கானுகள் அங்க போயிருது. ஒன்னு ருக்குலையும் நிம்மதியா ருக்கு செஞ்சிருக்க மாட்டார், தக்பீரிலையும் தக்பீர் கட்டிட்டு நிம்மதியா நின்றுக்க மாட்டார். ரெண்டுமே இருக்கணும். தக்பீர் கட்டிட்டு நிம்மதியா ஒரு நிமிஷம் நிக்கணும், ஒரு ஒரு நொடி பொழுது நிக்கணும். அதே போல ருக்குல வந்து கலந்த பிறகும் நிம்மதியாக ஒரு நொடி பொழுது நிக்கணும். அப்போ இது ரெண்டும் இருந்த பிறகுதான் அந்த ரக்காத் அது ஏற்றுக்கொள்ளப்படுது. இன்னைக்கு பல பேர் தக்பீர் கட்டிய உடனே சனா கூட ஓதுறது இல்லை, நேரா ருக்குல வந்து கலந்துக்கிறார். அருமையானவர்களே, ஆக தொழுகை அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையில இருந்தா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆக அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உலமாக்கள் சொல்லி தந்த நான்காவது விஷயம் சொன்னாங்க, அமல்கள் அது அல்லாஹ் பெருமானார் காட்டிய வழிமுறையில இருக்கணும்னு சொன்னாங்க. தொழுகையிலே இன்னைக்கு பெருமான ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு மனிதர் தக்பீர் கட்டி தொழுகிற போது அல்லாஹ்வுடைய பார்வை அந்த மனிதன் மீது படுகிறது. அல்லாஹ் மனிதனை பார்க்கிறான். எப்போ எது வரைக்கும் அந்த மனிதன் தொழுகையிலே தேவையில்லாத பார்வைகளை பார்க்காத வரைக்கும், தேவையில்லாத செயல்களை செய்யாத வரைக்கும் அல்லாஹ் அந்த மனிதனை பார்த்து கொண்டிருக்கிறான். இவர் தொழுகையிலே இங்கிட்டும் அங்கிட்டுமா பார்த்துக்கிட்டு இருக்கிறார், இல்ல தேவையில்லாம தாடியை நோண்டிக்கிட்டு இருக்கிறார், இப்படி ஏதாவது விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பார்வை திரும்பி இருக்குன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே பணியாளனாக இருந்து ஒரு அடிமையாக இருந்த அஃப்லாஹ் என்கிற ஒரு மனிதர், இந்த அஃப்லா அவர்கள் ஒரு நாள் தொழுதாங்க. தொழுகையில சஜிதாவுல சஜிதா செய்யறாங்க, நெத்தியில மண் ஒட்டிருச்சு. அடுத்த ரக்காத்திற்கு எந்திரிக்கிற போது நெத்தியில் உள்ள மண்ணை தொடச்சு விடுறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காட்சியை பார்த்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அடிமை தொழுத பிறகு கூப்பிட்டு சொன்னாங்க, இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. தொழுது முடித்த பிறகு செய்யுங்க, தொழுகையில் இது மாதிரியான காரியங்களை செய்யாதீங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய தொழுகை எப்படி இருக்குன்னு சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னா நான்காவது விஷயம் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையில இருக்கணும். இப்ப எதிர்வரக்கூடிய காலம் இருக்கிறது, இது ரமதானுடைய மாதம், சாதாரண அமல்களுக்கான மாதம். எவ்வளவு அமல் செய்ய முடியுமோ அவ்வளவு அமல் செய்வோம். ஆனா அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா, என் அமல் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்கிற எண்ணத்தோடு இருக்கணும், என்கிற கவனத்தோடு, என்கிற எச்சரிக்கையோடு நாம் இருக்கணும். எந்த நல்ல காரியம் செய்தாலும் சரி, நோன்பு வைக்கிறோம், அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுதா என்கிற எச்சரிக்கை, கவனம் நம்முடைய சிந்தனையில இருந்து கொண்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளவு சிரமப்பட்டு உடல் ரீதியாக, ஆரோக்கியம் ரீதியாக, செல்வ ரீதியாக ஜக்காத்து கொடுத்திருப்பார். அப்ப எல்லா விஷயங்களும் தன்னை அர்ப்பணிக்கிறார். ஆனா அமல் ஏற்றுக்கொள்ளப்படல, எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால ரொம்ப எச்சரிக்கையா கவனத்தோடு நாம செயல்படணும். நோன்பா இருந்தாலும் சரி, நாம செய்யக்கூடிய தர்மமா இருந்தாலும் சரி, தொழக்கூடிய தராவினுடைய தொழுகையா இருந்தாலும் சரி, எந்த இபாதத்தா இருந்தாலும் சரி, இது ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா, உலமாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுக்கான வழி சொன்னாங்க, அந்த வழிகளை பின்பற்றி அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். அருமையானவர்களே, வல்ல ரஹ்மான் எதிர்வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.